அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். தற்போது பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நிறையா சொத்து பிரச்சனை, வாரிசு பிரச்சனை, சொத்துல நிறைய பேர் வாரிசுக்கு, அதாவது பெண் வாரிசை வந்து விட்டுட்டு ஆண் வாரிசுக்கு சொத்து மட்டும் கொடுக்கறது, வாரிசுகளுக்கு தெரியாமையே சில பதிவாளர் Register office இல் வந்து பணத்தை லஞ்சம் கொடுத்து பதிவு பண்ணுறது, இது போல் செயல் வந்து நிறைய நடக்குது. நிறைய பேர் கொஸ்டினும் நிறைய பேர் கேள்விப்பட்டு கேட்குறாங்க. அது சம்மந்தமாக தான் ஒரு சின்ன ஒரு பதிவு. அதாவது நீங்கள் உங்கள் சொத்து இருக்காங்க, ஒரு 5 பேர் இருக்காங்க, உங்கள் அப்பாவுக்கு அவங்க அப்பா தந்தையார் வந்து இறந்துடுறாரு, 5 பேரும் வாரிசு, அதில் பெண் வாரிசு வந்து இருக்கிறாங்க. பெண் வாரிசுக்கு தெரியாமல் வந்து சொத்தை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, ரிஜிஸ்டர் பணம் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. இப்போ பெண் வாரிசுக்கு சொத்து இல்லை, இது போல் பிரச்சனைகள் ஏற்படுது. அதன் பிறகு எப்படின்னா ஒரு சொத்து வந்து பிரிக்காமே, பார்ட்டிஷன் சூட்டு பிரிக்காமே இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நபரை மட்டும் விட்டுட்டு இன்னொரு நபருக்கு வந்து பதிவு செய்து Register office இல் இடம் அந்த சக்குபந்தியை போடாமல் பதிவு பண்ணி கொடுக்குறது. இதனால் Register office இல் நிறைய பேர் இதுமாரி பண்ணிடுறாங்க. இதனால் நிறைய பிரச்சனை ஏற்படுது. குடும்பத்தாருக்கும் அவங்க வாரிசுகளும் நிறைய பேர் பிரச்சனைகள், அடிதடி சம்பவங்கள் ஏற்படுது. இதனால் என்ன சார் எனக்கு நிறைய கொஸ்டின் கேட்கும்போது, இப்போ உங்களுக்கு அது போல் பிரச்சனைகள் வந்து Register office இல் இருந்ததுன்னா, உங்கள் சொத்தில் வந்து அதுமாரி பண்ணின்னு இருந்தால் நீங்கள் அந்த பதிவாளர்கிட்ட போயிட்டு இதுமாரி நீங்கள் பண்ணது தப்பு சார், இது நீங்கள் உடனே ரத்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரத்து மனு ஒன்று கொடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த சொத்தை வந்து இதுக்கப்புறம் கிரயமோ அந்த சர்வே நம்பர்லாம் வந்து சொல்லி நீங்கள் உங்களுக்கு தேவையான அந்த ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அந்த சொத்துடைய சொத்து டாக்குமெண்ட்டு, பட்டா, அதுக்கு அவங்க அப்பா இறந்துருந்தாங்கன்னா அந்த டெத் சர்டிஃபிகேட்டு, வாரிசு சர்டிஃபிகேட்டு, பதிவுத்துறையில் வந்து ஒரு 100 ரூபா ஃபீஸ் அடித்து, ஆன்லைனில் ஃபீஸ் அடித்து வச்சு அந்த Register office க்கு கொடுங்க. இதை வந்து இதுக்கப்புறம் நீங்கள் தடை பண்ணணும், இதுக்கப்புறம் அவங்க கிரயமும் எதுவும் பண்ணக்கூடாது, லாக் பண்ணுறது. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால் லாக் பண்ணுறது. அப்போ அந்த நபர்கள் வந்து வேறு யாருக்கும் விற்கவோ எதுவும் பண்ண முடியாமல் லாக் ஆகிடும். அப்போ அவங்க பண்ண வந்தாங்கன்னா உங்களுக்கு சொல்லிவிடுவாங்க. சொன்னாங்கன்னா அப்புறம் வந்து இந்த பிரச்சனையை நீங்களுக்குள்ளே பேசி அதை முடித்து சமாதானமாகி நீங்கள் சொத்தை வந்து பிரிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீதிமன்றத்தில் நீங்கள் பார்ட்டிஷன் சூட்டு போட்டு இந்த சொத்தை வந்து பிரிச்சுக்கலாம். இதுதான் உங்களோட விளக்கம் இது. அதனால் யாரும் வந்து கவலைப்பட வேண்டாம். இந்த பதிவாளர் அந்த Register office இல் போயிட்டு நீங்கள் தடை மனு கொடுங்க, ரத்து மனுவும் கொடுங்க. அது ரெண்டுத்தில் எதனா இருந்துச்சுன்னா உங்கள் சொத்து வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் யாரும் பதட்டப்பட வேண்டாம். நன்றி, வணக்கம்.